Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு ஆம் ஆத்மியின் மாநில மகளிர் அணி செயலாளர் ஸ்டெல்லா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
எஸ்ஐஆர் பீகாரில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை, பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பல்வேறு குழப்பங்கள், போராட்டங்கள். இப்போ தமிழ்நாட்டிலே இது வந்திருக்கு, பல்வேறு மாநிலங்களே வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்த உடனேவே முதல்வர் அவர்கள் வந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறாரு, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு. இது வந்தால் எப்படி முறியடிக்கும்னு சொல்லி அடுத்தடுத்த நிகழ்வுகளை முன்னெடுக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன இந்த எஸ்ஐஆர் குறித்தும் இந்த முதல்வருடைய நடவடிக்கை குறித்தும்?
முதல்ல நம்ம சொல்லணும்னா இந்த சார் வந்து எங்களுக்கு வேணாம் சார், அதுதான் நம்ம வந்து சொல்லக்கூடிய வார்த்தை. ஏன்னா இதனுடைய உள்நோக்கம் வந்து நல்ல விஷயமாக இவங்க அதனுடைய போர்வையில தான் அன்னைக்கு வந்து உள்ள வராங்க எஸ்ஐஆருங்கிறது. அதாவது இறந்தவர்களுடைய, ஏன்னா இப்போ தமிழகத்திலையும் சரி, ராஜேஷ் அவர்கள் இருக்கும்போது அனைத்து கட்சி கூட்டத்தை இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து கூட்டினாங்க எம்பி எலெக்ஷன் டைமில். அதே மாதிரி இங்கே தமிழ்நாடு தேர்தல் ஆணையமும் பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையமும் ஒவ்வொரு தடவையும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு நடக்க போகிற தேர்தல்களை வந்து எப்படி கையாளலாம், இதில் இன்னும் என்னென்ன மறுசீரமைப்புகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளையுமே கூப்பிட்டு கருத்துக்கள் கேட்பாங்க. அந்த கேட்கக்கூடிய இடத்துல சில பெரும்பாலும் எல்லா கட்சிகளுமே வந்து ஒருமித்த கருத்தாக சொன்னது, தேவையில்லாத ஓட்டுக்கள் வந்து இரட்டை வாக்குப்பதிவு, இறந்தவர்களை வந்து இதுவரைக்கும் வந்து நீக்காம வச்சிருக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்கன்றது. அதாவது நிறைய கருத்துக்கள், நிறைய கோரிக்கைகள், ம மறுசீரமைப்பு, நிறைய விஷயங்களை பற்றி பேசும்போது இதையும் கூடுதலாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதனால கள்ள ஓட்டுகள் அதிகமாகிறது, தேவையில்லாத ஓட்டுகள் வந்து தே இருக்கிறவங்கள சாகடிக்கிறது, சாகடிச்சவங்கள உயிரோட வர வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறத சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ, இன்னைக்கு இந்த சார் அப்படிங்கிற இந்த தீவிர மறுபதிவு வாக்காளர் திருத்த பட்டியலை கொண்டுட்டு வந்திருக்கிறதுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, நான் மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி இவர்கள் எது செஞ்சாலும் அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கும். அதாவது இப்ப பிஜேபியை சார்ந்தவர்கள் பி பிஜேபியை வந்து ஆதரிக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்ல விஷயத்துக்கு தானே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நம்மளுடைய பார்வையில நல்ல விஷயத்துக்காக கொண்டு வந்தா அதை இன்னும் வேற மாதிரி கொண்டுகிட்டு வரலாம். அதுல நிறைய இவங்களே வந்து இப்ப நடந்து முடிந்த மாநில தேர்தல்களையா இருக்கட்டும், எம்பி எலெக்ஷன்லையா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு குளறுபடிகள் நடந்தது, எவ்வளவு குற்றச்சாட்டுகள், ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகள் வச்சுமே அதெல்லாம் காதுல வந்து செவியில வாங்காத இவங்க இதை மட்டும் இவ்வளவு துரிதமாக எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், ஆப்ரேஷன் லோட்டஸை வந்து சக்சஸ் பண்றதுக்காக தான் இவங்க பண்ணியிருக்காங்க, பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
இந்த தமிழ்நாட்டில் இப்போ பீகார் போன்ற மாநிலங்களில் பல்வேறு சிக்கல்கள் வந்துச்சு. தமிழ்நாட்டில் அதே போல் அறுபது லட்சம் வாக்காளர்கள் நீக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவங்க கொண்டு வந்த உடனேவே முதல்வர் வந்து உடனடியாக ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரு, எல்லா கட்சிகளையும் கூட்டி எல்லாரும் ஒன்றிணைந்து போராட்டணும்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. தமிழ்நாட்டில் எடுபடுமா இது?
இது முக்கியமா சொல்ல போனா தமிழகத்திற்கு குறிப்பாக இன்னும் ஆழமா சொல்லணும் அப்படின்னா பிஜேபியை எதிர்க்கக்கூடிய கட்சிகள், மாநில கட்சிகள், மாநில தலைவர் கட்சியினுடைய தலைவர்களை வந்து இது பழிவாங்குற நோக்கமாக தான் இதை நம்ம வந்து பார்க்க வேணும். பழி வாங்கணும்னா அவங்கள வந்து தோல்வியடைய வைக்கணும், அங்கே வந்து எல்லா இடத்துலையுமே பிஜேபி வந்து பறந்து விரியணும் அப்படிங்கிறதான் இவங்களோட நோக்கம். இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னா இது டிஎம்கே அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் இதில் எல்லா கட்சிகளுமே வந்து இதனுடைய உள்நோக்கத்தை, இவர்களுடைய தந்திரத்தை வந்து நாம புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எப்படி சரி செய்யறதுக்கு இதை எப்படி முறியடிக்கணும். முறியடிக்கணும்னா நீங்க கொண்டு வந்த நல்ல திட்டத்தை வந்து எங்களுக்கு வேண்டாம், நீங்க வந்து நாங்க உங்களை எதிர்க்கிறோம், இடதுசாரி சிந்தனை இருக்கிறவங்கள எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை சொல்ல வரல. இதனுடைய ஆபத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரே ரேஷன் ஒரே நேஷன் அப்படிங்கிற ஒரு இதுவை கொண்டுகிட்டு வரணுங்கிறதுக்காக பண்றாங்க. இன்னும் குறிப்பா அங்க தமிழ்நாட்டுக்கு அது எவ்வளவு பெரிய ஆபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா, இதுல என்ன குளறுபடி பண்ணாங்க, அது எதுக்கு சாதகமா இருக்குங்கிறத அடுத்து நம்ம பேசுவோம். இது தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பிஜேபிக்கு வந்து சாதகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லா வடநாட்டவர்களும் இங்க படையெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க லட்சக்கணக்கில். இன்னும் எண்ணிக்கையில இன்னும் துரிதமா போனா கோடிகளை தாண்டலாம் அப்படிங்கிறது கூட நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இறந்தவர்களை வந்து நீக்க போறோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அதை வந்து பிரதானமா அந்த திட்டமா கொண்டுகிட்டு வரதாக சொல்றாங்க. இதுல இரட்டை வாக்குரிமையுமே இருக்கும். இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க, வந்திருக்கவங்க இங்கேயும் ஓட்டு போடுறதுக்கு இப்ப நீங்க என்ன சொல்லிட்டீங்க, அவங்களுக்குமே வாக்குரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வரீங்க. இப்ப பீகார்ல இருந்து வந்திருக்காங்க, இப்ப சத்தீஸ்கர்ல இருந்து வந்திருக்காங்க, உத்தரப்பிரதேசல இருந்து இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கிருந்தானே ஓட்டு இருக்கும். அப்போ அந்த இரட்டை வாக்குரிமையே வேண்டாம். அதை நீங்க ச எப்படி சரி செய்ய போறீங்க, அதை எப்படி சரி செய்ய போறீங்க? இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம், வளர்ந்த நாடுகள் கூட இன்னைக்கு மெஷின் வேண்டாம், பேலட் மிஷின் வேண்டாம், பேலட் பேப்பர் கொண்டுகிட்டு வாங்கன்னு சொல்றோம். இல்ல இல்ல இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜியில கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு. அப்போ செத்தவங்களை வந்து நீங்க ஈஸியா டெக்னாலஜி மூலமாவே அந்த ஓட்டுகளை வந்து நீக்கிடலாமே. அதுக்கே நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் நேரடியாக போய் இந்த திட்டத்தை கொண்டுகிட்டு வந்து இந்தந்த மாநிலத்துக்கு தான் கொண்டுகிட்டு வரணும். இன்னும் சில மாநிலங்களை எல்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு பீகார்ல நடந்திருக்க விஷயம் என்ன, அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்ஸை வந்து நீக்கி இருக்கீங்க. மறுபடியும் அதை அனலைஸ் பண்ணி மறுபடியும் எதிர்ப்புகள் எல்லாம் வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அதுக்கான ஆதாரங்களை திரட்டும் போது மறுபடியும் பதினெட்டு லட்சம் ஓட்டர்ஸை வந்து நீங்க சேர்க்குறீங்க. அதுல வந்து நீக்குனது வந்து மூணு லட்சமோ என்னமோன்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப இதுல எல்லாம் பெரிய குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நாங்க எதிர்கொண்ட ஆம் ஆத்மி கட்சி எதிர்கொண்ட ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தல் டெல்லியில வெறும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய, நான் குறிப்பிட்டு சொல்றது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய நியூ டெல்லியில உள்ள தொகுதியில மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை நீக்குனாங்க. அறுபத்தி அஞ்சாயிரம் ஓட்டுகளை வந்து அவங்க வந்து சேர்த்தாங்க. அப்படின்னா என்னன்னா யாருக்கு ஆதரவா அங்க இருக்கும், பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் என்ன, அதை எல்லாத்தையுமே முறியடிக்கணும், அதெல்லாம் நீக்கணும் அப்படிங்கறதான் அவங்களோடது. அதுதான் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதனுடைய உள்நோக்கம் மேஜர் எதுவே என்ன கான்செப்ட்னா ஆபரேஷன் லோட்டஸ் வந்து சக்சஸ் பண்ணணும், அதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கு. ஏன் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பெங்களூர்ல வந்து மகாதேவ்ங்கிற ஒரு தொகுதியிலேயே இவ்வளோ பெரிய குளறுபடி நடந்திருக்குது அப்படிங்கறத ஆதாரப்பூர்வமா போட்டாங்க. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, அஃபிடவிட் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடக்குது, இல்ல இந்த பூத்துல இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடக்குது, இந்த இடத்துல கள்ள ஓட்டு போடுறாங்க, இல்ல இந்த ஓட்டு இல்லாதவங்க போடுறாங்க ஓட்டு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்களும் நானும் சொல்றதுக்கே உரிமை இருக்கும்போது யார் வேணாலும் சொல்லலாம். அதுக்கு நீங்க இந்த மாதிரி வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இதை தான் மறுபடியும் கேட்கிறோம். ஒரு வீட்டுல எண்பத்தஞ்சு ஓட்டு இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ இதை வந்து நம்ம தமிழக மக்கள், குறிப்பாக இங்க இந்த தமிழக மக்கள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அடுத்து ஒவ்வொரு பூத்துலையும் வந்து யார் யாருக்கு ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத அங்க தெரியப்படுத்தும் போது இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையம் அதை ஒவ்வொருத்தரும் போய் அதை பார்க்கறதுக்கு ஏதுவாக முறையாக சரியா இலகுவாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அந்த சூழ்நிலையை வந்து மாநில தேர்தல் ஆணையம் இங்க அமைச்சு கொடுக்கணுங்கிறத நம்ம கேட்கிறோம். ஏன்னா நாளைக்கு நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஓட்டு இல்லாம எனக்கு போகலாம், இல்லைன்னா எங்க அப்பத்தாவோ அம்மாச்சியோ இறந்து போனவங்களோட ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க சேர்க்கலாம். இதையெல்லாம் தெரிஞ்சா கூட ஒரு ஓட்டு தானேன்னு ஒவ்வொரு குடும்பத்திலையும் விட்டா கூட அது நமக்கு ஆபத்தாக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது எல்லாருக்குமே இந்த பொறுப்புணர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனா அந்த பேலட் பேப்பரை பத்தி நான் சொன்னேன். அந்த பேலட் பேப்பர் வந்துச்சுன்னா இது இல்ல டெக்னாலஜியில முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கே மாசக்கணக்குல நீங்க வந்து ஓட்டு எண்ணிக்கை வச்சிருக்கீங்க. என்னமோ பேலட் பேப்பரை கவுண்ட் பண்ற மாதிரி மாசக்கணக்குல அதுக்கு வந்து நீங்க வந்து பாதுகாப்பை வந்து கூடுதல் பாதுகாப்பை போட்டு அதை பாதுகாக்கிறேங்கிறீங்க. ஏன் இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு காலையில நாளைக்கு ஈவினிங்குள்ள பட்டனை தட்டினா வரப்போகுது இல்லையா? ஏன் இது வந்து ஃபெயிலியர் மாடல் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு மிஷினையுமே வந்து எல்லா தமிழகத்திலுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நீங்க அந்த கண்காணிப்பு அடிப்படையில எல்லாருமே செக் பண்ண வச்சு அதை கண்காணிச்சு வைக்கிறீங்க. எல்லாமே செக் பண்ணி தான் செக்குடுன்னு சொல்லி வைக்கிறீங்க. ஆனா எலெக்ஷன் டைம்ல ஏன் அவ்வளவு மிஷின் ரிப்பேரா போகுது? அப்ப அதுல முறைகேடு நடக்காதா? அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்க எவ்வளவுலாம் சொல்றீங்க, இன்னும் குறிப்பா உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கொட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய தேர்தல் ஆணையம் ஞானேஷ்குமார் என்ன சொல்லியிருக்காரு, ஆஹ் ஆதார் கார்டு, நான் ஒரு இந்தியன்னா ஆதார் கார்டு இருந்ததா நான் இந்தியன், ரேஷன் கார்டுங்கிறது ஒரு அங்கீகாரமான ஒரு ஐடி ப்ரூஃப் தான். இப்போ நம்ம எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, ரேஷன் கார்டு செல்லாது, ஆதார் கார்டும் செல்லாது, நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா பாஸ்போர்ட் மட்டும் செல்லுங்கிறீங்க. பாஸ்போர்ட் என்ன எல்லா ஏழை எளிய மக்கள் எல்லாருமே வச்சிருக்காங்களா? அந்த அடிப்படையில் இது பண்ண போறீங்களா? அப்ப அந்த சாருங்கிற இந்த இது வந்தாதான் அது வந்து செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறதே வந்து தவறான ஒரு விஷயம். நீங்க இந்தியனா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய நெருக்கடி கிடையாது, அவசியம் இல்லை, அதை செய்ய வேண்டிய வேலை உங்களோடது இல்லை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கூட இப்ப சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா சொல்ல போனா எலெக்ஷன்ல உங்களுக்கு என்ன, செத்தவங்க ஓட்டு போட்டுறக்கூடாது, அந்த செத்தவங்களோட ஓட்டை வேற யாரும் போட்டுறக்கூடாது, முறைகேடா நடக்கக்கூடாதுன்னா நீங்க இறந்தவங்களுக்கு இன்னைக்கு டெத்து சர்டிஃபிகேட் வாங்குறோம், அதை வச்சு நீங்க நீக்கிட்டு போயிடலாம், ஈஸியா இலகுவாக நீக்கிட்டு போயிடலாம். இதுல அந்த கள்ள ஓட்டு போடக்கூடாது, ஆதார் கார்டை வச்சு ஓட்டு போடணும் அப்படின்னு நாங்கெல்லாம் ஆம் ஆத்மி கட்சி சார்பாக ஒரு தடவை தேர்தல் ஆணையத்துக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகும்போது நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கையாக என்ன இருந்ததுன்னா, ஆதார் கார்டை வச்சு ஓட்டு போடலாமேன்னா அதுலயும் சில குளறுபடிகள் இருக்கலாம், வேண்டாம், கைரேகையை வச்சு ஓட்டு போட வைங்க, ஐபால் வச்சுட்டு ஓட்டு போட வைங்க, கண்டிப்பாக திருட்டு ஓட்டு கள்ள ஓட்டுகளை வந்து சரி செய்யறதுக்கான முறைகள் இருக்கும் இல்லையா? அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் இன்றும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இடி, தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், சில நீதிபதிகள் எல்லாருமே ஜனநாயக அடிப்படையில செயல்படலை, பிஜேபியினுடைய கைப்பாவையாக செயல்படுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு. தமிழகத்துல பல நம்மளுக்குள்ள கட்சிகளுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா நம்ம தமிழகத்து அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இதை சரி செய்யறதுக்கு இதை எதிர்த்து தான் ஆகணும். இல்லை இதை முறைப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை கொண்டுகிட்டு வர வரைக்கும் நம்ம போராடணும். எல்லாரும் கட்சிகளுக்கு, எல்லா கட்சிகளுக்குமே இந்த பொறுப்பு இருக்கு, பொதுமக்களுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் இதன் வாயிலா தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த கரூர் விவகாரத்தில் விஜய் தனியாக கூப்பிட்டு பேசினது, காலில் விழுந்தது, அந்த பிரச்சனை காலில் விழுந்து அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அடுத்த நாளே திமுக அரசு எதிராக அறிக்கையெல்லாம் விடுறாருல, அதெல்லாம் எப்படி பார்க்குறோம்?
முதல்ல வந்து யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், மக்களுக்கு பணி செய்யறதுக்கு யார் வேணாலும் விருப்பப்படலாம். இது ஜனநாயக நாடு, அது மாற்றுக்கிறது கிடையாது. இன்னும் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியோ இல்லை ஆண்ட கட்சிகளையோ யாரை வேணாலும் இங்கே வந்து கருத்து ரீதியாக வந்து விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது வந்து தவறும் கிடையாது, செய்யலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சிக்கு வரணும், ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரணும்னா முதல்ல சமூக அக்கறை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சொல்லப்போனால் விஜய் வந்து காசு கொடுத்து கூப்பிடல அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு இவ்வளவு கூட்டங்கள் வருது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பரவலாக பார்க்குறோம். அவங்களுக்கு ஓட்டு இருக்கு இல்லை அப்படிங்கிறத தாண்டி பார்க்குறோம். ஆனால் அவங்கள நீங்கள் எப்படி அரசியல் முறைப்படுத்த போறீங்க? நீங்க முதல்ல எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவராக உங்களை நீங்க வந்து சரி செய்ய போறீங்க, ஒரு பக்குவப்பட போறீங்க? ஏன்னா இன்னைக்கு உங்களை நம்பி வந்தவங்களை ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டத்திலேயே நீங்க பார்த்துட்டீங்க எவ்வளவு பிரச்சனைகள்னு. மறுபடியும் அந்த மாதிரி நின்று அந்த மக்களை வந்து நிக்க வச்சு சந்திக்கக்கூடிய கூட்டத்தை ஏற்பாடு பண்ணதே என்னை பொறுத்தவரையில அது ஏன்னா இவர் ஒரு மக்களால பெரும் பெரிதும் வந்து அறியப்பட்ட ஒரு நடிகர் அப்படிங்கிறப்ப மக்கள் கூடுவாங்கன்றது முதல் கூட்டம் கிடையாது கரூர் கூட்டம். அது ஏற்கனவே அந்த கூட்டங்கள் உட்கார வச்சுட்டு அந்த மீட்டிங்கை போடும் போதே நிறைய பிரச்சனைகள் இருந்து வெயில்ல தண்ணி இல்லாம மயக்கம் போட்டு சிலர் வந்து இறந்துட்டாங்க, அந்த நெரிசல் அப்படிங்கன்னு இருக்கும் பொழுது இன்னும் கூடுதல் கவனத்தோட, ஏன்னா உங்களை நம்பி வரக்கூடிய உங்களுடைய ரசிகர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய அரசியல் தன்னார்வலர்களாக இருக்கலாம், நிர்வாகிகளாக இருக்கலாம், அந்த அந்த பொறுப்பு வந்து உங்களுக்கு இருக்கு. ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துட்டீங்கனாலே அதுவும் தமிழ்நாட்டை ஆளணும்னு நீங்க நினைச்சு வரும்போது பெரும் பங்கு உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கணும். அதை இல்லாம அது அந்த இடத்துல இருந்து போனது சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போகல, ஹாஸ்பிட்டலுக்கு போனப்ப நான் போனேன்னா இன்னும் கூட்டம் அதிகமாயிடும் அப்படின்னா நீங்க நாளைக்கு எப்படி ஓட்டு கேட்டு போவீங்க மக்கள்கிட்ட?
இல்லை காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னு இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்துருக்காங்க. நிர்மல் குமார்லாம் சொல்றாரு, காவல்துறை எங்களை அனுமதி கொடுக்கல, கரூருக்குள்ளே விடலைங்கிறாரு.
அப்ப நீங்க பத்தாயிரம் பேருக்கு நீங்க அனுமதி கேட்டு வாங்குனீங்கன்றதே சோசியல் மீடியாவில் நீங்க கொடுத்த உங்க தலைவர்கள் உங்களுடைய நிர்வாகிகள் கொடுத்த பேட்டியிலேயே இருக்குல்ல. இதை மாத்தி மாத்தி பேசுறதுக்கு அதுக்கு தான் சொல்றேன், இன்னும் அரசியல் முறைப்படுத்துதல் இவங்களுக்குள்ள வரல, அரசியல் பக்குவம் இன்னும் வரல, இன்னும் ரசிகர்களாக இருக்காங்க. அதாவது இன்னைக்கு நீங்க சொன்னீங்க, நாங்க வந்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு காலம் வந்துருச்சு. எதை வேணாலும் பேசலாம். இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வந்துட்டோம், நாளைக்கு தேர்தல் களத்துக்கு வந்துட்டோம்னா இந்த கருத்துக்கள் எல்லாம் எதிர் எதிர்க்கிறது கருத்துக்கள் வந்து இருக்கும், ஆதரிக்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கும், எதிர்க்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க இவ்வளவு நாளும் இதை நான் நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இவ்வளவு நாட்களாக அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களை நோக்கி போனாங்க. இன்னைக்கு நீங்க அவங்களை இங்க வர வச்சு பாக்குறீங்க அப்படிங்கிறது இது வேற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளா காமிக்குது. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜெயிச்ச எம்பியோ எம்எல்ஏவோ ஓட்டை வாங்கிட்டு உட்காந்துட்டு உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்ன தேடி வா, நான் ஏன் தொகுதிக்கு போக மாட்டேன், ஏன் வார்டுக்கு நான் போக மாட்டேன், நான் சட்டசபைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, எதா இருந்தாலும் என்னை தேடி வா அப்படிங்கிற ஒரு புது புதுமையான ஒரு விஷயத்த, புதுமைன்னு சொல்லக்கூடாது, இது இது தேவையில்லாத மக்களுக்கு எதிரான ஒரு முன்னுதாரணத்தை இது கொடுக்குதுங்கிறத தான் என்னோட பார்வையில இருந்து பாக்குறேன். நீங்க இன்னைக்கு அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் கூப்பிட்டு வச்சு அங்க பேசுறீங்க, நீங்க பேசலாம். ஆனா அவங்கள வீடுகளில் போய் சந்திச்சு நான் அங்க போனேன்னா இன்னும் கூட்டமாயிரும், நீங்க பர்மிஷன் கேளுங்க, நீங்க போறதுக்கு இன்னும் என்னுடைய எனக்கு வந்து பாதுகாப்பை பலப்படுத்துங்க, மக்கள் பாதிக்காத அளவுக்கு அதை நீங்க எப்படி கொண்டுகிட்டு போகணுமோ அதை நீங்க வந்து ஓப்பன் ஃபோரம்ல நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாதான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்க அந்த மக்களை போய் சந்திங்க, சந்திச்சு நீங்க அங்க போய் காலில் விழுந்திருக்கலாமே. இங்க காலில் விழுந்தது நான் வந்து மன்னிப்பு கேட்டதை வந்து நான் வந்து இகழ்ச்சியா நான் சொல்லலை. ஒரு மனுஷன் வந்து மனம் வருந்தி அது என்ன நிலையில அவர் கேட்டாருங்கிறது நான் அதுக்குள்ள போகல. ஆனா மனம் வருந்தி ஒரு மனிதர் வந்து மன்னிப்பு கேட்கறதுங்கிறது வந்து நம்ம அதை மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா அதை நீங்க இந்த மாதிரி அவங்களை இங்க வர வச்சு ஏற்கனவே அவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கலாம் இல்ல மனதளவுல இல்ல, அவங்களுக்கு காலத்துக்கும் அது வடு. அந்த மாதிரி நெரிசல்ல அதுவும் பட்டு இறந்துட்டாங்க, குழந்தைகள் வரைக்கும் இறந்துருக்காங்க அப்படின்னா நீங்க போயிட்டு உடனே வந்து நீங்க அதாவது இதை நம்ம எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்திலையும் சரி, நம்ம கடந்து வந்த அரசியல் களத்திலையும் எப்படி பாக்குறோம்னா, உடனடியாக அதுக்கு வந்து பிரஸ் மீட் கொடுப்பாங்க, உடனடியாக அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையே நம்மளுடைய மனசை வந்து கலங்கடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது என் வீட்டுல ஒரு பாதிப்பு இருக்குன்னா நீங்க ஒரு அரசு அரசியல் கட்சி தலைவராக இருக்கீங்க, அதுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படிங்கிறப்போ நீங்க கொடுக்கக்கூடிய அறிக்கை வந்து எனக்கு மட்டும் இல்ல, அதை படிக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருக்குமே உணர்வு பூர்வமா இருக்கணும். ஆனா நீங்க இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை, அரசியல் பக்குவம் படலைங்கிறது தான் ரொம்ப வேதனையா இருக்கு. அதாவது ஒரு ஆளுங்கட்சி இருக்கு அப்படின்னா எதிர்கட்சிகளாக இல்ல புது புது கட்சிகளாக வருவது, அவங்கள வந்து விமர்சனங்கள் வைக்கும்போது ஆளுங்கட்சிகள் கூட தன் தங்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தால் அதை மாத்திக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கும். அந்த அழுத்தங்கள், மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை பேசக்கூடிய அந்த அழுத்தங்கள் வந்து மக்களுக்கு நன்மையை கொடுக்கும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இன்னைக்கு வர வச்சு பார்த்ததுங்கிறது பலர் வந்து இதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கலாம், முட்டு கொடுக்கலாம். ஆனால் என்னுடைய பார்வையில் இது போன்ற அரசியல் கட்சி தலைவர் இதுக்கு வந்து தேவையில்லாத முன்னுதாரணமாக பண்ணிட்டாரு அப்படிங்கிறத தான் நான் பார்க்க வேண்டியது. நீங்க இல்லைன்னா இதை வந்து வெளியில கூட பேசியிருக்க தேவையில்லை, இதை இவ்வளோ இதுவாக பேசியிருக்க தேவையில்லை. மக்கள் கூடிருவாங்க, அதனால மறுபடியும் பிரச்சனை வரும்னா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சந்திக்க போறீங்கன்றீங்க, எப்படி போய் மக்களை நோக்கி மக்களை வீடு வீடாக சென்று மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு சேகரிக்க போறீங்க? அப்போ இது வந்து நாளைக்கு ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ வந்துட்டாருனாலும் நாளைக்கு இதே இது தொடர்ந்துருமோ அப்படிங்கிற அச்சம் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு.
நன்றி மேடம், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.